ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபது தமிழகத்தில் ஓர் புரட்சி துவங்கியது. ஹாஜி வி எம் அப்துல் ரஹீம் அவர்கள் துவங்கிய ஆடை புரட்சி அது. தமிழகத்தில் தயாரான உயர்தர ஆடைகளை ஒடிசா மற்றும் கட்டாக் மக்களிடம் கொண்டு சேர்த்தார். பல ஆண்டுகள் தொடர்ந்த அந்த வெற்றிகரமான வணிகத்தில் கிடைத்த அனுபவத்தை மூலதனமாய்க் கொண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டு ராமநாதபுரத்தில் தங்கள் முதல் ஜவுளி நிறுவனத்தை தன் தமையனாருடன் இணைந்து துவங்கினார். அந்நிறுவனம் தரமான ஆடைகளை நியாயமான விலையில் உயரிய வாடிக்கையாளர் சேவையுடன் வழங்கி மக்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்து மளமளவென வளர்ந்தது. அதன் பின்னர் திருவாரூர் மற்றும் அதன் சுற்றுப்புற கிராம மக்களின் ஆடை தேவைகளை போக்க ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றில் திருவாரூர் மகாராஜா உதயமானது. ஹாஜி வி எம் அப்துல் ரஹீம் அவர்களின் மகனார் ஹாஜி வி ஏ முகமது மன்சூர் அலி அவர்கள் கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக அக்கிளையை சிறப்பாக வழிநடத்தி ஐம்பதாயிரம் சதுரடி கொண்ட பிரம்மாண்டமான ஷோரூமாக உருமாற்றினார். இன்று திருவாரூர் மக்களின் மனதில் நீங்காத இடம் பிடித்து நெருக்கமான பிணைப்போடு மிக முக்கியமான ஜவுளி நிறுவனமாக திகழ்கிறது. மூன்று தலைமுறைகள் கடந்த இந்த பிணைப்பில் ஒரு புதிய அத்தியாயமாய் மயிலாடுதுறை மக்களுக்கு மகத்தான ஆடைகள் வழங்கிட மகிழ்ச்சியின் அடையாளமாய் வருகிறது வம்ஷா. தங்கள் குடும்ப பெயரான வம்சாவை நிறுவனத்திற்கு சூட்டி ஹாஜி வி ஏ முகமது மன்சூர் அலி அவர்கள் துவங்கும் ஐம்பதாயிரம் சதுரடி பரப்பளவு கொண்ட இந்த கிளை ஐந்து பிரம்மாண்டமான தளங்களுடன் விசாலமான கார் பார்க்கிங் வசதியுடன் அனைத்து தளங்களிலும் எஸ்கலேட்டர்கள் மற்றும் லிப்டுகள் போன்ற உலகத்தர வசதிகளுடன் ஜனவரி இருபத்தி ஒன்று அன்று மயிலாடுதுறை காந்திஜி ரோட்டில் கோலாகலமாக உதயமாகிறது. இந்த புதிய கிளை மக்களுடன் வம்ஷா குடும்பத்திற்கு இருக்கும் பிணைப்பையும் நன்மதிப்பையும் மேலும் உறுதிப்படுத்தும். வம்ஷா மயிலாடுதுறையில் மகிழ்ச்சியின் அடையாளமாக திகழும். வம்ஷா ஆடைகளின் மகாராஜா, ஜனவரி இருபத்தி ஒன்று முதல் காந்திஜி ரோட், மயிலாடுதுறை.